5/3/2025க்கான ஒரு கணிப்பு தான் வரும். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரு நான் மெயினாக எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா 15, 51, 55 தான் வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 99, 44ம் வரலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 99 இன்றைக்கி வந்திருக்கு. ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், 99 வந்து பார்த்திங்கன்னா 99ஓ 44ஓ மறுபடியும் ரிப்பீட் ஆகலாம். இன்னும் ஒரு 2-3 நாளைக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணுறவங்க மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஏன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 99 44 சரிங்களா? ஏன்னா ஒரு நாள் முன்னாடியே வைப்பான்னு நினச்சேன். அதே மாதிரி 99 அன்றைக்கி ஏசி வந்திருக்கு. ஆனால் நான் 4, 5 வரும்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு ட்ரை பண்ணவங்களுக்கு கொஞ்சம் பேட் லக் தான். 3 டிஜிட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸிங் தான். ஏபிபிசியில் மட்டும் பார்த்திங்கன்னா 99 மட்டும் பாஸ் ஆகிருக்கு. சரி வாங்க, நாளைக்கான கணிப்பு என்னென்னு பார்த்துருவோம். நாளைக்கான கணிப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ டிஆர் கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு சேனல் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து வீடியோவாக இனிமேல் வந்து போடலான்னு இருக்கிறேன். ஏன்னா இந்த மாதத்துக்கு ஜாயின் பண்ணவங்களுக்கு அதில் வந்து இனிமேல் கெஸ்ஸிங்காகவே கொடுத்துடலான்னு இருக்கிறேன், ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். அதை மீறி உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் நம்பர் இப்படி வேணும்னா, அதாவது கன்ஃபார்ம்னா உறுதியாக 100% கிடையாது, ஒரு 80-90% கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்காங்க. ஏன்னா அது வந்து நம்ம எல்லா ரூட்லேயும் போய் பார்க்குறதுக்கு நம்ம அதை வீடியோவாக போட முடியாது, கம்யூனிட்டி போஸ்ட்டாக தான் போட முடியும். அதனால் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணிக்காங்க, பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நானும் என்னால் எடுக்க முடியிற கெஸ்ஸிங்கை நான் எடுத்து கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த 99 எப்படி எடுத்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா 44 சரிங்களா, 44. இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 99, 4க்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் 9. அப்போ நான் 99 வந்திருக்குதுன்னா அந்த 99 நாளைக்கு தான் வந்திருக்கணும். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே வரும்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தேன், அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அதே 99 வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸில் 99, 99, மறுபடியும் 99 வரணும். ஆனால் இதை பவரை வச்சு எடுத்துகிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஃபுல் பவர் 44 இல்லைன்னா 99. அதை நான் ஏன் சொல்கிறேன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா 99 வருது சரிங்களா, 99 99 கிராஸ் ஆகுது ஓகேங்களா. அப்போ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஏசி 44, அதே மாதிரி ஏசி 44, மறுபடியும் 44 வரணும். இதை வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸாகவே முன்னாடியே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சரிங்களா. ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன கொண்டு வரலாம். அதனால் 99 44 ஃபாலோ பண்ணுறீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்குமே வரத்துக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லி தான். ஏன்னா 44க்கு ஃபுல் பவர் 99. இந்த 99 ஸ்ட்ரெயிட்டாக வரும்னு சொல்லி தான் 99 44 கொடுத்துருந்தேன். ஸோ இதே மெத்தட் தான் மறுபடியும் வர சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணுறீங்க, பண்ணி பாருங்கள். சரி, இப்போ நாளைக்கான ஒரு கெஸ்ஸிங் என்னென்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 176ன்னு இருக்குது. சரிங்களா? 176 சி போர்டில் வந்த ரிசல்ட்டு 976. 176 976ன்னு வச்ச மாதிரி கணக்கு வருது. அப்போ ஆல்ரெடி 1 ஏ போர்டு வந்திருக்கணும், வரல, மிஸ்ஸிங் ஆகுது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணியிருக்கிறோம், இங்கே பாருங்கள் 119ன்னு இருக்குது. வந்த ரிசல்ட்டு 979. இதில் வந்து பி போர்டுக்கு 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? 919 979. இதில் வந்து 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது பி போர்டுக்கு. ஆனால் போர்டு மாற்றி வைக்கிற சான்ஸ் இருக்குது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மேலே உதாரணத்துக்கு ஸோ அங்கே வந்து பாருங்கள், ஒரு நம்பரை எடுத்து வச்சா 4ஆம் நம்பரை எடுத்து அடுத்த நாள் வைக்கக்குள்ள இந்த 5ஆம் நம்பரை எடுத்து அடுத்த நாள் கொண்டு வரணும். ஆனால் பவரில் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள், இந்த 5ஆம் நம்பரை எடுத்து பவரில் கொண்டு வரக்குள்ள இந்த 5ஆம் நம்பருக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பரை எடுத்து அதே மாதிரி பவரில் கொண்டு வந்துருப்போம். ஸோ 9 வரணும், கரெக்டாக அதே மாதிரி வச்சுக்கிறோம். ஒரு நம்பர் பவர் வைக்கிறான்னா அதே நம்பரு இடையில உள்ள நம்பரை எடுத்து அதுக்கு அடுத்த நாள் பவரில் கொண்டு வரணும், கரெக்டாக கொண்டு வந்திருப்போம். ஸோ பி போர்ட்லேயுமே அதே மாதிரி தான். ரெண்டாம் நம்பருக்கு 7. சரிங்களா? பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு 7 வைக்கக்குள்ள இந்த மேலே இருக்கிற 9ஆம் நம்பருக்கு 4 வந்திருக்கணும். பி போர்டுக்கு தான் 4 வந்திருக்கணும். ஆனால் போர்டை மாற்றி சி போர்டில் வச்சுருக்கிறோம். சரிங்களா? இப்போ இதே கான்செப்ட் தான் இன்றைக்கி சி போர்டில் பவர் 4க்கு 9 வச்சுக்கிறோம். அப்போ அடுத்தது என்ன பண்ணணும், இந்த 6க்கு 1 வரணும், இல்லைன்னா 6 வரணும். சி போர்டுக்கு 1 6 வரணும், இல்லை பி போர்டுக்கு 1 6 வரணும். சரிங்களா? 1 6 நாளைக்கு கேமில் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம பார்த்துருக்குறோம். 1 மெயினாக வரணும், 6 சப்போர்ட்டுக்கு. ஏன்னா வீக்லி சார்ட்டில் ஒரு பேட்டர்ன் இருக்குது, அதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாம் நம்பருக்கு 7 வைக்கக்குள்ள இந்த 0வுக்கு வந்து 5 இன்றைக்கி வந்திருக்கணும் இந்த கான்செப்டில். அதாவது 2க்கு 7 பவரு, 0வுக்கு 5 வந்திருக்கணும், வரல. சரிங்களா? இப்போ அதே மாதிரி பாருங்கள், இந்த 7 எடுத்து அடுத்த நாள் கொண்டு வரக்குள்ள இந்த 0வை எடுத்து அதுக்கு அடுத்த நாள் கொண்டு வரணும். ஆனால் பவரில் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த 304 எடுத்து 804ன்னு ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வரக்குள்ள அதுக்கு கீழே இருக்கிற நம்பரை 155 தான் இன்றைக்கி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி 155 வந்திருக்கணும், வரல. நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டுக்கு வரும். இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா சிம்பிளான கான்செப்ட் தான். இப்போ 0 91ன்னு 92ன்னு இருக்குங்களா, 0 92 இதில் வந்து 2 நிறுத்திட்டான். ஓகேங்களா, 2க்கு 2 வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது இந்த 0 9 இருந்து அதுக்கு அடுத்த நாள் கொண்டு வரணும். கரெக்டாக 90ன்னு எடுத்துகிட்டு வந்திருப்பான். 0 92லேருந்து ஒரு நம்பர் நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் 90ன்னு திருப்பி வச்சுருக்கான். ஆனால் ஏபிக்கு தான் 0 9 வந்திருக்கணும், 0 எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டான். ஸோ கான்செப்ட் அதுதான். 982 2க்கு 2ன்னு வச்சுக்கலாம், அல்லது 82க்கு 82 வச்சுக்கிட்டானும் வச்சுக்கலாம். அப்படி பார்க்கல அடுத்தது 98 வரணும். ஆனால் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மட்டும் குழு நம்பராக வச்சுக்கிட்டான். ஓகேங்களா, 982 2க்கு 2 அல்லது 82 நிறுத்திக்கிட்டான்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு வாரம் தள்ளி தான் பார்த்தீங்கன்னா 2க்கு 2 நிறுத்திக்கிட்டான். ஒரு வாரம் தள்ளி இந்த 98 வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சு ஃபுல் பவர் வச்சா 43, 98க்கு ஃபுல் பவர் 43. ஆனால் ஒரு வாரம் தள்ளி வச்சுருக்கிறான். சரிங்களா? ஸோ இந்த கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாரி நாளைக்கு வர வேண்டிய நம்பர் 155. ஓகேங்களா, 155லேருந்து ஒன்றாம் நம்பரை எடுத்து சி போர்டில் வச்சுருக்கிறான். இப்போ இதில் பெண்டிங்கில் இருக்கிறது என்னது, 55 தான் இருக்குது. சரிங்களா, இந்த 55 இன்றைக்கி வந்திருக்கணும். நாளைக்கு வந்து ஏபி 55 வரணும். ஆனால் நம்ம 55ஐ எங்கேனாலும் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. 55க்கு ஃபுல் பவர் 00, 00க்கு ஃபுல் பவர் 55 அல்லது 00, 55 00 நாளைக்கு வரணும். இதில் மெயினாக 55. சரிங்களா, 00வும் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை கான்செப்டில் வச்சுக்கோங்க. 55 00 வரணும். அதுக்கு அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நம்பரை ஏ போர்டில் எடுத்து சி போர்டில், ஏ போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்து சி போர்டில் வைக்கக்குள்ள இந்த கிராஸில் இருக்கிறது பார்த்தீங்களா, இந்த 76, இந்த 76 நாளைக்கு கொண்டு வரணும். 76 கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் நவுத்தி க்ளூ நம்பரை கொடுத்துட்டா. ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 67 76 வந்து பெண்டிங்கில் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 67ன்னு இருக்கும். ஓகேங்களா, 67 கரெக்டாக 2 வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா 76, 2 வாரம் தள்ளி மறுபடியும் கரெக்டாக 76 67 வந்திருக்கணும். ஆனால் இன்னும் 2 வாரம் தள்ளியும் வராமல் இருக்குது. சரிங்களா, 67 76 வரணும். அது நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இயர்லி சார்ட்டுக்கு வருவோம்.
இயர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காமனாக இப்போ ஏ போர்டு நம்பரை எடுத்துக்கிட்டோமா, இப்போ 4 எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? 4 காமனாக வச்சுக்கிட்டு இந்த 1ஆம் நம்பரு பி போர்டில் இருக்கக்குள்ள இந்த 0 வந்து சி போர்டுக்கு வரணும். ஆனால் ஒரு 0 கேமில் வந்துடணும். அதாவது 410 ஏ போர்டை காமனாக வச்சுக்கோங்க, 4 1 0. ஓகேங்களா? அதே மாதிரி 4 பி போர்டில் 1, அடுத்தது ஏ போர்டில் 0. ஸோ இதுதான் இதே கான்செப்டில் 5ஆம் நம்பரை நம்ம காமனாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? 5ஆம் நம்பரை காமனாக வச்சுக்கிட்டு மேலே இருக்கிற 8 வந்து பி போர்டில் இருக்குது, அதுக்கு மேலே இருக்கிற 7 வந்து சி போர்டுக்கு வரணும். அப்போ நாளைக்கு 7 கேமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இன்னும் ஒரு 7 பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 771 1க்கு 1 வைக்கக்குள்ள இந்த 77 வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது கொண்டு வந்திருக்கணும். ஆனால் ஒரே ஒரு 7 மட்டும்தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் 77ன்னு வந்திருக்கணும். ஸோ அதில் வந்து 7 மிஸ்ஸிங் ஆகுது. ஓகேங்களா? இன்னும் ஒரு 7 வரணும். ஸோ அந்த 7 நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோமா, இந்த 1ஆம் நம்பர் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 1ஆம் நம்பர் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் வரும். பார்த்தீங்கன்னா 167. ஓகேங்களா? இதில் 67 கரெக்டாக 67ங்கிறது 17ம் இருக்குது. 3 வருஷம் தள்ளி 71ன்னு வந்திருக்கு. அப்போ மறுபடியும் 71 வரணும். ஓகேங்களா? 71 17 வரணும். இதில் வந்து 76 எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 71 76 17. நான் 67 கொடுக்கல, ஆனால் 17ன்னு வர சான்ஸ் இருக்குது. 67 ட்ரை பண்ணுறேன்னா பண்ணி பாருங்கள். 55 00 51 இந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏபிபிசிஎஸ்சிக்கு 6 நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சிங்கிள் போர்டு பொறுத்த வரைக்கும் நான் வந்து இன்றைக்கி ஆல் போர்டு கொடுக்கல. ஏன்னா பி போர்டில் 1 வரணும், சி போர்டில் 7 வரணும். ஸோ அதனால் நான் 500 ஏபிக்கான 55 வரணும், 517ன்னு சிங்கிள் போர்டு கொடுத்துக்கிறேன். இருக்கிற மாதிரி 517ன்னு உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை போர்டில் ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 551, 517, 765, 576, 155, 515 இதுதான் என்னோடய கணிப்புக்கு வர சான்ஸ் இருக்குது. 55 வந்தால் அதில் 1 வந்து பி போர்டு வரணும். அதனால தான் நான் 55 நாளைக்கு வரதுனால 515 வந்து 551 வந்து பார்த்திங்கன்னா இதில் 3 நம்பரை திருப்பி கொடுத்துருக்குறேன். டோட்டலாக 6 நம்பர். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.